போன இருக்குது, போ. நோர்க்கு இருக்குது. டை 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 நோர்க்குதா நோர்க்கு இருக்குதா. சூப்பர் மாடியா, அழகுடா, அற்புதம். முடிஞ்சா ஆனா ஆனா ஏய் அண்ணா அண்ணா போனே. சூப்பர் மாடு, ஒரு மிக்ஸி சூப்பர் மாடியா. முத்துமணி வந்துட்டாரியா, பொல்லாத பையன் சாமி மாடு புரிஞ்சுக்க. டேய் டேய் அடடடடடா நொறுக்கி எடுத்துட்டு போறியா. அங்கே வக்கீல போற புல்லுக்கிட்டு போறது மாடு சூப்பர் மாடு. ஆறு ஜீடி மாடு கிள்ளி கிள்ளினா கிள்ளிதாயா. ஒரு மிக்சிங்க, ஒரு மிக்ஸி புரிஞ்சுக்க. அற்புதமான மாடு. ஒரு ஆள் இப்படி அடடடடடா கருப்பு நட்டுவாக்களி, கருப்பு நட்டுவாக்களி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடி. ஒரு மிக்சியா ஒட்டியா, ஏ ஒட்டு தம்பி. கருப்பு நட்டுவாக்களி ஒரு போடு பொட்டு பொட்டு விஷயம். அழகா அற்புதம். ஒரு சுத்து சூப்பர். ஒண்ணு ஒரு சுத்துங்க, ரெண்டு சூப்பர் சூப்பர். ஒரு புடி எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புடி. வீ- வீரர் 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 வெட்டி விடுற.
வாழ்த்துக்கள். வா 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 வா.
மாடு நல்ல மாடு. கைதறி கைதறி உற்சாகப்படுத்துங்க. முத்துமணி மாசம் சார்.
தம்பி
டேய், அந்த அழகுடா, அற்புதம்.
விடாத விடாத.
ஒண்ணு ஒரு சுத்துங்க. நல்ல முயற்சி. மாடு அதோட சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடுறது.
இந்த பையனை வெளியே அனுப்பா. இந்த பையனை
அந்த சொல்லியா சார், நூறு வாட்டி சொல்லிட்டேன் சார். விழாக்கு உங்க வெளியேற்ற பிளீஸுங்க.
இங்க போ. மாப்பிள மாப்பிள போறியா?
ஆசை தம்பிக்கு வந்த மாடு எல்லாம் கூட போனேன். அண்ணே பிளீஸ்ண்ணே, எல்லாம் கூட போனேன், எல்லாம் கூட போ. இல்ல பரிசு இல்லையா? எல்லாம் கூட போனா பரிசு நான் பரிசு. ஏய் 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 தம்பி அண்ணே போனேன் போனேன் போனேன். பேர் வாசிக்க முடியலையா? அழகா புடி பாப்பா, புடி. சூப்பர் மாடியா, அற்புதம். மிக்சியா இந்த மாடு மிக்சி சூப்பர் மாடு. புடி பாப்பா, அற்புதமான மாடு. மாடு கடை சுத்தார். மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு மிக்சினே நல்ல மாடு. சம்பளம் அரசு தலைவர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள்
அழகுடா, அற்புதம், சூப்பர். ரெண்டு ஆள் ஒரு ஆள் பண்ண சார்.
பாஸ்கரே இன்னொரு டாடா ஏஸ் வேணும்.
ஓகே சார், நான் சொல்லிடுறேன்.
அந்த கமிட்டி உடனே கொண்டு வந்து, கமிட்டி இன்னொரு டாடா ஏஸ் உடனே கொண்டு வந்து,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஆகிங்க, நான் சொல்றேன். ஆனா பிளாக் இன்னொரு டாடா சூப்பர் கொண்டாங்க பிளீஸ்னே.
கமிட்டி இன்னொரு டாடா ஏசியை கொண்டு வாங்க உள்ள.
அரியாண்டி சின்ன கரு பூசாரி மாடு, சின்ன கருப்பு பெரிய கருப்பு மாடுப்பா.
மாட்டை எப்படிப்பா?
ஒரு ஃபேன் விட்டாத வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கமிட்டி கூப்பிடுங்க.
பதினஞ்சு மாடியா, சூப்பர் மாடியா, நோய்க்கா நோய்க்கா இருக்குது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. மாட்டு இங்க வா.
மேலும் லோகு சார் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கிற விழாக்குழு சார்பாக. அழகா சூப்பர் மாடியா, ஜம்முனா இதாங்க ஜம்பு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுங்க.
பாட்டை யாரும் உள்ள விடாதீங்க. தனி.
அழகுடா, மிரடுடா மிரடுடா, சூப்பர் மாடியா. ஒரு ஆள் ஒரு சோனியா நோய்க்கு இருக்குது. புலவங்காடு மணி மனோகர் மாடு வேதநாயகம் பாப்பாடு ரவி சமரை வந்த மாதிரி மாடு சொத்து மாடு மாடு வெற்றி பெற்றது. அழகா அற்புதமியா, பெரிய திரும்பியா.